Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். எல்லாருக்குமே இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புது வருஷத்துலேருந்து உங்களுடைய கனவுகள் அனைத்துமே நனவாகணும்னு அனைத்து தெய்வங்கள்கிட்டையும் இந்த பிரபஞ்சத்துக்கிட்டையும் நான் வேண்டிக்கிறேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, இந்த சித்திரை முதல் நாள் நான் நம்மளுடைய வீட்டில் எப்படியெல்லாம் பூஜைகள் செஞ்சேன் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இப்போ காலையிலே பார்த்தீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்திலே வந்து எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சு நல்லா வாசல்லாம் தெளித்து விட்டு நல்லா கூட்டி விட்டு மங்களகரமாக வாசலில் கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு துளசி மாடமெல்லாம் அலங்காரம் பண்ணி உருளி அலங்காரம் பண்ணி நிலைவாசல் பூஜை பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய குலதெய்வம் தான் நம்ம முதல் கும்பிடக்கூடிய முக்கியமான ஒரு தெய்வம். யார் ஒருத்தர் குலதெய்வத்தை வந்து நினைக்கிறாங்களோ அவங்க குலம் வந்து தலைத்தோங்கும்னு சொல்லுவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்மளுடைய நிலைவாசலில் தான் வந்து நம்மளுடைய குலதெய்வம் இருக்கிறதா ஒரு ஐதீகம். அதனால் ஃபஸ்ட்டு வந்து நிலைவாசல் பூஜையை முடிச்சுட்டு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ள பூஜை ரூமில் வந்து பூஜைகள்லாம் செய்ய ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் நான் கிச்சனுக்கு போயிட்டு அன்னபூர்ணி தாயாருக்கு அழகாக வந்து அலங்காரமெல்லாம் பண்ணி பூஜைகள்லாம் செஞ்சேன். இப்போ இதோட ஃபுல் பதிவு இந்த கோலம் போட்டதுலேருந்து நிலைவாசல் பூஜை செஞ்சது, பூஜை ரூம் பூஜை செஞ்சதெல்லாம் வந்து நான் அடுத்த பதிவாக உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து அழகாக மங்களகரமாக கோலமெல்லாம் போட்டு சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கிச்சனுக்கு போயாச்சு. கிச்சனில் போயிட்டு முதல் நாளே வந்து எல்லாருமே வந்து நேற்றே வந்து வீடெல்லாம் கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுருப்போம். ஏன்னா சித்திரை 1 அப்படின்னாவே வந்து வீடு எப்போதுமே எல்லார் வீட்லேயும் ஒரு பாசிட்டிவ் வைப்ஸோடு இருக்கும். வீட்டு வேலைகளுமே நிறைய நேற்றெல்லாம் செஞ்சுருப்போம். அதனால தான் நேற்றெல்லாம் எனக்கு வீடியோ கூட கொடுக்க முடியல. ஏன்னா வேலைகள், க்ளீனிங் ஒர்க் இதெல்லாம் இருந்துகிட்டே இருந்தது. அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனாலேயே வந்து வீடியோ கொடுக்க முடியல. இன்றைக்கி காலையிலே பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஒரு என்ன சொல்கிறது, நல்ல வேக வேகமாக எல்லா வேலைகளையுமே முடிகிற மாதிரி இருந்தது. காரணம் என்ன அப்படின்னா நேற்று நம்ம கம்ப்ளீட்டாக எல்லாமே வந்து சுத்தம் பண்ணி வச்சதுனால காலையில் எந்திரிச்சு நம்மளுக்கு வேலை செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. இப்போ கிச்சனுக்கு வந்தாச்சு. நல்லா மங்களகரமாக இருக்கிறதுக்காக பச்சரிசி மாவில் வந்து கோலம் போட்டுக்கலாம். நைட்டே வந்து பச்சரிசிலாம் கழுவி நல்லா தண்ணியில் ஊற வச்சுட்டு படுத்துட்டேன். காலையில் நல்லா மிக்சியில் வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு இப்போ வந்து அடுப்பில் கோலம் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து சைடில் இந்த சைடு அடுப்புக்கு இந்த பக்கம் நம்ம எப்போதும் காய்கள்லாம் வெட்டுவோம்ல, அந்த இடத்துலையுமே வந்து ஃபுல்லாக வந்து அந்த கிச்சன் டாப்பு ஃபுல்லாக வந்து அன்னைக்குன்னு நாம் இப்படி கோலம் போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. வெள்ளி செவ்வாய் நாட்கள் இந்த மாதிரி முக்கியமான நாட்கள்லாம் வந்து அரிசி மாவில் வந்து கோலம் போடுறது ரொம்ப சிறப்பு. நான் பார்த்தீங்கன்னா வாசல் படியில் கோலம் போடுறதுக்காக தான் நிறைய அரிசி ஊற வச்சுருந்தேன். அப்புறம் வந்து ஓகே நம்ம பச்சரிசி மாவு கலந்தே போட்டுக்கலாம் அப்படின்னு கோலப்பொடியிலேயே போட்டுட்டேன். அதுக்கப்புறம் நான் கிச்சனுக்கு வந்துட்டு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து அரிசி மாவுலேயே வந்து அழகாக கோலம் போட்டேன். நல்ல நாள் பெரிய நாள் அன்னைக்குன்னு எங்கேயாவது நம்ம அரிசி மாவில் கோலம் போடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பெரும்பாலும் வாசல் படியில் போடுறது தான் ரொம்ப நல்லது. இருந்தாலும் நம்ம வந்து எங்கே வேணாலும் நம்மளுடைய பூஜை அறையில் போடலாம், அதே போல் கிச்சனில் போடலாம், வாசல் நிலைவாசலில் போடலாம். அப்படி எங்கே வேணாலும் நம்ம இந்த அரிசி மாவில் கோலம் போடுறோம் அப்படின்னா அந்த நாள் வந்து ஒரு நல்ல ஒரு நிறைவடைந்த நாளாக இருக்கும். அதனால் அந்த முக்கியமான நாட்கள்லையாவது நம்ம இந்த மாதிரி பச்சரிசி மாவில் கோலம் போடுறது நல்ல ஒரு ஐதீகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து இதை நீங்கள் அடிக்கடி ஃபாலோ பண்ணுங்கள். பெரும்பாலும் வெள்ளிக்கிழமை நாட்களில் நம்ம இந்த மாதிரி பச்சரிசி மாவில் கோலம் போட்டுக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நம்ம சில டைம் பார்த்தீங்க அப்படின்னா நினச்சிட்டே இருப்போம், நாளைக்கு நாம் வந்து பச்சரிசியில் கோலம் போடணும் அப்படின்னா, ஆனால் அரிசி ஊற வைக்க மறந்துடுவோம். அதனால் நீங்கள் வந்து பச்சரிசியை வாங்கி ஃபஸ்ட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி வெயிலில் காய வச்சு, நல்லா நைஸாக அரைச்சி வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா பட்டை பட்டையாக காஞ்சிரும். அதை பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அப்படியே கலந்து போட்டோம் அப்படின்னா சூப்பராக டக்குன்னு நம்மளுக்கு வந்து அரிசி மாவு கிடச்சிரும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக நல்லா கோலம் போட்டு முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் அன்னபூர்ணி தாயாரை ஃபஸ்ட்டு நான் வந்து தண்ணியில் நல்லா அபிஷேகம் பண்ணி எடுத்தாந்து வச்சுட்டு, அவங்கள்ட்ட ஏற்கனவே இருந்த அந்த பழைய அரிசியெல்லாம் எடுத்துட்டு புது அரிசி போட்டு வச்சு அன்னபூர்ணி தாயாரை அதில் அமர்த்தி வச்சுட்டேன். அமர்த்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அழகாக வந்து மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு அவங்களுக்கு அலங்காரம் பண்ணிக்கலாம்.
அனைத்து ஐஸ்வர்யங்களையும் அள்ளி கொடுக்கக்கூடிய
கூடிய இந்த அன்னலட்சுமியை இந்த வருஷப்பிறப்பில் அந்த வருஷத்தில் முதல் நாள் நாம் வந்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லார் வீட்லேயுமே இந்த பூஜைகள் செஞ்சுருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பெரும்பாலும் பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணி தாயாருடைய சிலை வச்சுருக்கோம், வாங்கிட்டோம் அப்படியெல்லாம் வந்து கமெண்ட் சொல்லிகிட்டே இருப்பீங்க. கண்டிப்பாக வந்து எல்லாருமே இன்றைக்கி வந்து அன்னபூர்ணி தாயாருடைய பூஜை செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. ஏன்னா வந்து செல்வத்துக்கு வந்து அதிபதியான லக்ஷ்மி தாயாரை வந்து நாம் வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதில் ஒரு தாய் தான் வந்து அன்னலக்ஷ்மி. அவங்களையும் நம்ம வந்து வழிபடுவது அஷ்ட லக்ஷ்மிகளையும் வணங்கக்கூடிய ஒரு புண்ணியம் நம்மளுக்கு கிடைக்கும். அதே போல் பார்த்திங்க அப்படின்னா அனைத்து செல்வங்களுமே நம்ம வீட்டில் நிறைஞ்சு போய் இருக்கும். குறையாத செல்வமாக வற்றாத செல்வமாக நம்ம வீட்டில் இருக்கும். இப்போ அழகாக அவங்களுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு அழகாக அலங்காரம் பண்ணி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு எப்போதுமே அவங்க கழுத்தில் போடக்கூடிய அந்த வளையல் மாலையை போட்டு விட்டுறேன். அதுக்கப்புறம் நிறைப்படி நிறைய அரிசி எடுத்து வச்சு அதில் வந்து 5 ரூபாய் காயின் வந்து அப்படியே நான் வந்து அவங்களுக்கு முன்னாடி சொருகி வைக்கிறேன். நம்ம வீட்டில் வந்து தங்க காயினோ இல்லை வந்து வெள்ளி காயினோ இருந்தால் அது வந்து முன்னாடி படி அரிசி படியில் வைக்கிறது இன்னுமே ரொம்ப ரொம்ப நல்லது. நான் வந்து இந்த பித்தளை மாதிரி இருக்கும் இல்லையா, நல்லா தங்க கலரில் இருக்குல்ல 5 ரூபாய் காயின், அதுதான் நான் வந்து அதில் அந்த அரிசியில் மேலே வந்து அப்படியே சொருகி வச்சுருக்கேன். இப்போ அம்பாளுக்கு அழகாக பூ வச்சு அலங்காரம் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அடுப்புக்கெல்லாம் அப்படியே வந்து பூ வச்சு விட்டுறேன். அள்ள அள்ள குறையாத அட்சய பாத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இந்த நாட்களில் நாம் வந்து வெள்ளி செவ்வாய் நாட்கள், இந்த மாதிரி முக்கியமான நாட்கள், வருஷப்பிறப்பு நாட்கள், இந்த நாட்களில் ஸ்ரீ அட்சயம் அப்படின்னு அடுப்பில் எழுதுறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி தான் இன்றைக்கி நான் எழுதியிருக்கேன். அதுக்கப்புறம் அம்பாளுக்கு முன்னாடி நெய் தீபம் ஏற்றிக்கலாம்.
இன்றைக்கி பாவை விளக்கு வந்து இது பண்ணாரியம்மன் கோவிலுக்கு போயிட்டு வரும்போது வாங்கிட்டு வந்திருந்தேன் இல்லையா, ரெண்டு குட்டி விளக்கு ரொம்ப அழகாக இருந்தது. இது சின்ன சின்ன தெய்வ சிலைகள்லாம் வச்சுருக்கல, அதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். ரொம்பவுமே அழகாக இருந்தது. அதை இன்னைக்கு நம்ம வருஷப்பிரமணிக்குன்னு மொத மொதன்னு இது ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்பாளுக்கு முன்னாடி இன்றைக்கி அழகாக ஏற்றிருந்தேன். பார்க்குறக்கு ரொம்ப ரொம்ப தெய்வீகமாக இருந்தது. அப்படியே கிச்சனே பார்த்தீங்கன்னா ஒரு மினி கோவில் போல தான் இருந்தது. பாவை விளக்கு ஏற்றி வச்சதுக்கப்புறம் இன்றைக்கி நம்ம வாங்கக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னா கல்லுப்பு. இந்த கல்லுப்பு இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து வாங்கி வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுவுமே பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி நான் வாங்கியாந்து காலையிலே வந்து 6 மணிக்கு கடைக்கு போயிட்டு பையனை விட்டு வாங்கிட்டு வர சொல்லி இன்றைக்கி அதையும் வச்சாச்சு. அதை வச்சதுமே பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு மன திருப்தி இருந்தது. உண்மையாலுமே வந்து இந்த வெள்ளி செவ்வாய் நாட்கள்லையும் சரி, இந்த நாள் இந்த சித்திரை 1ஆம் தேதி வந்து இந்த கல்லுப்பு வாங்கி வச்சு வழிபாடு செய்வது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து செல்வத்துக்கு அதிபதியான லட்சுமி தாயார் வந்து வசிக்கக்கூடிய இடம் வந்து இந்த கல்லுப்புன்னு சொல்லுவாங்க. அதனால அந்த கல்லுப்பையுமே நம்ம வந்து வாங்கியாந்து வச்சோம் அப்படின்னா அனைத்து செல்வங்களும் நம்ம வீட்டில் நிறைஞ்சி இருக்கிறதா ஒரு ஐதீகம். அதனால கல்லுப்பையும் வாங்கியாந்து வச்சாச்சு. வாங்கி வச்சுட்டு ஃபுல்லாக வந்து கிச்சன் ஃபுல்லாக இன்றைக்கி வந்து நல்லா சாம்பிராணி காட்டி விட்டேன். இது என்ன சாம்பிராணி அப்படின்னா தசாங்கம் இருக்குல்ல, தசாங்கம் பொடி தான் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். இது தசாங்கத்திலே வந்து கோன் பண்ணியிருந்தாங்க. நல்ல ஒரு மனம் இருக்கும். நம்ம கோவிலுக்குள்ளே போகிறப்ப என்ன ஒரு வாசம் இருக்குமோ அதே மாதிரி ஒரு மனம் வந்து நம்ம வீட்டில் இருக்கும். இந்த மனம் வந்து வீட்டில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது எல்லா பூஜா ஸ்டோர்லேயும் போய் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. தசாங்க பொடின்னு ஒன்று கொடுப்பாங்க. அது வந்து கோன் மாதிரி ஒரு கோன், ஒரு சின்னதாக பிளாஸ்டிக்கில் ஒரு கோன் கொடுத்துருப்பாங்க. அதில் அந்த பொடியை அள்ளி நம்ம அப்படி கோன் மாதிரி வச்சுட்டு அதை வந்து ஏற்றணும் அப்படின்னா அது லைட்டாக புகை வரும். அந்த புகைய புகைய பார்த்தீங்க அப்படின்னா நல்லா நம்ம வீட்டில் வந்து ஹோமகுண்டம் வளர்த்த ஒரு ஸ்மெல்லு நல்லா இருக்கும். வீடு ஃபுல்லாமே இருக்கும். அந்த மாதிரி ஒரு நறுமணமிக்க ஒரு பொருள் தான் இது. இது கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே இருக்கணும். இன்றைக்கி நான் வந்து தசாங்கத்தில் தான் வந்து பூஜை ரூம்லையும் வந்து இந்த தசாங்கம் இன்றைக்கி ஏற்றினேன். அதே போல் நம்மளுடைய கிச்சன்லையும் இன்றைக்கி தசாங்கம் தான் ஏற்றி வழிபாடு செஞ்சேன். நல்ல ஒரு நறுமணம். இந்த நறுமணம் நீங்கள் வந்து சுவாசிக்கிறதும் ரொம்ப நல்லது. அதே போல் பார்த்தீங்கன்னா தெய்வங்களை வந்து இழுத்து வைக்கக்கூடிய சக்தி வந்து இந்த தசாங்கத்துக்கு இருக்குது, அதனுடைய வாசத்துக்கு இருக்குது. இந்த வாசம் இருக்கிற இடத்துல தெய்வம் வந்து நிரந்தரமாக இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அதனாலேயே இன்றைக்கி வந்து தசாங்கம் ஏற்றி வழிபாடு செஞ்சேன். ஃபுல்லாக தசாங்கம் காட்டி முடித்ததுக்கப்புறம் மனதார வந்து அம்பாளுக்கிட்ட நின்று அப்படியே வேண்டிக்கிட்டேன். என்ன அப்படின்னா இந்த வருடம் முழுவதும் நம்மளுக்கு எந்த ஒரு செல்வத்துக்குமே குறைபாடு இல்லாமல் அல்ல அல்ல குறையாத வற்றாத செல்வம் நம்ம வீட்டில் நிறைஞ்சு இருக்கணும் அப்படின்னு அம்பாளை பார்த்து வேண்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னைக்கு புது வருஷத்தினால நல்ல ஒரு ஸ்வீட் செய்யலான்னு சொல்லிட்டு பால் பாயாசம் செஞ்சு அம்பாளுக்கு படைக்கணும்னு சொல்லிட்டு பால் பாயாசம் செய்ய ஆரம்பித்தேன்.
நம்மளுடைய கிச்சன் எப்படி இருக்குது, இந்த இடம் உங்கள் கண்ணுக்கு எப்படி தெரியுது, இன்னொன்று பார்த்தீங்கன்னா நான் பண்ணுற அலங்காரமெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் உங்களுடைய கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். இப்போ நம்ம வந்து பால் பாயாசம் செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்காக நான் எப்போதுமே வந்து இந்த பித்தளை பாத்திரங்கள் எல்லாம் வந்து கிச்சனில் நீட்டாக விளக்கி நீட்டாக சுத்தமாக கழுவி அப்படியே அடுக்கி வச்சுருப்பேன். கிச்சன் டூர் கொடுக்கையில் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே காட்டுறேன். இப்போ வந்து அந்த பாத்திரத்தை நல்லா கழுவிட்டு அதுலேயுமே மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அடுப்பு பற்ற வச்சு எப்போதுமே நம்ம பால் தான் காய்ச்சுவோம். இன்றைக்கி பால் காய்ச்சுற மாதிரியே பால் ஃபஸ்ட்டு ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து அப்படியே அதில் பாயாசமும் காய்ச்சிக்கலாம் அப்படின்ட்டு அப்படியே ரெடி பண்ணினேன். இன்றைக்கி யார் யாரெல்லாம் உங்களுடைய வீட்டில் என்னென்ன ஸ்வீட் செஞ்சீங்க, அம்பாளுக்கு இது எல்லா தெய்வங்களுக்கும் என்னென்ன ஸ்வீட் படையல் செஞ்சீங்க, நெய்வேத்தியமாக என்னென்ன வச்சீங்க அப்படிங்கிறத பற்றியெல்லாம் உங்களுடைய கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். இப்போ நல்லா பால் காஞ்சிட்ருக்குது. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஜவ்வரிசி வந்து நல்லா தண்ணியில் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் நான் அதை போட்டுக்கிறேன். நல்லா பால் வந்து சூடாகி பொங்கி வர்ற நேரத்தில் இந்த சவரிசியை கழுவி போட்டுடலாம். நம்ம என்னென்னா ஃபஸ்ட்டு சுடுதண்ணிலே வந்து சவரிசியை வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் பால் ஊற்றுவோம். ஆனால் இப்படியும் நம்ம பால் பாயாசம் செய்யலாம். அந்த பாலிலே வந்து ஜவ்வரிசி சேமியா எல்லாம் வேகும்போது இன்னுமே வந்து பாயாசம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம அப்படியே கிண்டி விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா அடி பிடிக்காமல் கிண்டி விட்டுட்டே இருக்கணும். ஏன்னா சுடுதண்ணியில் வேக வச்சோம் அப்படின்னா அடி பிடிக்காது. ஆனால் வந்து பாலில் வேக வைக்கிறப்போ டக்குன்னு அடி பிடிச்சாலும் பிடிச்சிருன்னு சொல்லிட்டு கிண்டி விட்டுட்டே இருந்தேன். எல்லோரும் இன்றைக்கி என்னென்ன பண்ணீங்க, இன்றைக்கி நியூ இயருக்கு உங்களுடைய வீட்டில் வந்து இன்றைக்கி நியூ இயர் செலிப்ரேஷன் எப்படி போச்சு, யார் யார் கோவிலுக்கு போனீங்க, எப்படியெல்லாம் நீங்கள் பூஜைகள்லாம் செஞ்சீங்க அப்படிங்கிறத பற்றிலாம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன். நான் வீடியோ கொடுக்குறேன், நான் இதெல்லாம் பண்ணுறேன் அப்படிங்கிறத நீங்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்குவீங்க. ஆனால் உங்களை பற்றி நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது இல்லையா? அதனால் உங்களுடைய கமெண்ட்ஸ் மூலம் தான் நம்ம ரெண்டு பேருக்குள்ள ஒரு தொடர்பே இருக்கும். நம்ம எல்லாருக்கும் உள்ள தொடர்பே வந்து நம்முடைய கமெண்ட்ஸ் மூலம் தான் இருக்கும். அதனால் என்னோடய சகோதரிகள் எல்லாருமே உங்களுடைய கமெண்ட்ஸை எனக்கு கொடுங்க. அதன் மூலம் நான் வந்து தெரிஞ்சுக்கிறேன். ஜவ்வரிசி நல்லா வெந்துடுச்சு. அதை எடுத்து அடுத்த அடுப்பில் வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு சேமியா வந்து நல்லா அந்த நெய்யிலேயே நல்லா ப்ரௌன் கலரில் நல்லா பொன்முருவலாக வறுத்து எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு இப்போ வந்து ஜவ்வரிசி வெந்ததுலேயே இது சேர்த்துக்கலாம்.
இப்போ நல்லா சேமியாவை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வேக விடலாம். அந்த சேமியா வந்து டக்குன்னு வெந்துடும். ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது, நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து தேவையான இனிப்பு, நம்மளுக்கு எந்த அளவுக்கு நம்மளுக்கு இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம வந்து இனிப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ ஒயிட் சுகர் தான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். எப்பாவது நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இது மாதிரி செஞ்சு பாருங்கள். பால் பாயாசம் அப்படின்னாவே வந்து அது ஒயிட்டாக இருந்தால் தான் அது பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும் இல்லையா? அதனால் வந்து நான் வந்து இன்றைக்கி ஒயிட் சுகர் தான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். சேமியா சவ்வரிசி எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ அது கூட பார்த்திங்கன்னா ஏலக்காய் வந்து பொடி பண்ணி சேர்த்துக்கிறேன். அது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்தோம் அப்படின்னா அந்த பாயாசத்தோடைய டேஸ்ட் வந்து இன்னும் நல்லா இருக்கும். இப்போ சின்ன கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். அதில் வந்து கொஞ்சம் முந்திரி திராட்சை போட்டு நல்லா வறுத்துட்டு நல்லா அது பொன்முருவல் ஆனதுக்கப்புறம் அப்படியே பாயாசத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டோம் அப்படின்னா சூப்பரான டேஸ்டியான பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நான் அம்பாளுக்கு இப்போ வந்து நெய்வேத்தியமாக வச்சிடுறேன். இந்த தமிழ் புத்தாண்டு நாளில் நான் வந்து நம்மளுடைய வீட்டில் பால் பாயாசத்தோட என்னுடைய புத்தாண்டை நான் வந்து தொடங்கியிருக்கேன். நீங்கள்லாம் எப்படி வந்து தொடங்குனீங்க அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்க்குற எல்லார் வீட்லேயும் அல்ல அல்ல குறையாத செல்வமும் மன நிறைவும் சந்தோஷமும் பெருக்கெடுத்து நிறைஞ்சு இருக்கணும் அப்படின்னு நானும் வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.